நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் மிகவும் பழமையானது. மறக்காம தொடர்ந்து அது பற்றி பேசணும். எதற்காகன்னா அடுத்தடுத்து வரும் சந்ததியினருக்கு எடுத்துரைப்பதற்காக. உதாரணத்துக்கு தேனும் தினைமாவும் கனிந்த பழங்களும் பசுமையான காய்கறிகளும் உட்கொண்டு வளர்ந்த மரபு நம்முடையது. ஆனால் இன்னைக்கு நாம வெளிநாட்டு கலாச்சாரத்துக்கு போயிட்டுருக்கோம் அல்லது போயிட்டோம். பிஸ்ஸா, பர்கர், பரோட்டா அது இதுன்னு வெளிநாட்டு உணவு கலாச்சாரம் படையெடுத்திருக்கு. இதை பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. நமது வாழ்க்கை நடைமுறையெல்லாம் ஒரு சக்கரம் போல. உணவு பழக்க வழக்கம் பலவாறா சுற்றி வந்து மறுபடியும் இப்போ இயற்கை உணவு, சமைக்காத உணவு வகைகளை சாப்பிடணும் என்ற கருத்து மேலோங்கி வருது. தீங்குகள் இல்லாதது, சத்துக்கள் நிறைந்தது. நமது மனித உடம்பும் சமைக்காத உணவுகளை தன்னியல்புடன் ஏற்றுக்கொள்ளும் திறன் படைத்தது. ஆனால் மனிதன் பல காரணங்களால பச்சை உணவு வகைகளை கைவிட்டு சமைத்த உணவுகளுக்கு மாறிட்டான். இதை தவறுன்னு எடுத்துக்க வேண்டாம். ராஜேந்திரன் ஐயா, நீங்கள்லாம் கிராமத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு இயற்கை உணவு வகைகள் கிடைக்கும். சமைத்த உணவையும் சாப்பிடுங்க. வறுத்த பொரித்த எண்ணெய் உணவு வகைகளை தவிர்த்தால் உடம்புக்கு நல்லது. சமைக்காத இயற்கையான உணவு வகைகளை சாப்பிடும்போது நீர்ச்சத்து, நீரில் கரையும் வைட்டமின்கள், நார்ச்சத்து, கனிமங்கள், தனிமங்கள், புற்றுநோயை எதிர்க்கும் ஆற்றல்னு ஏகப்பட்ட நன்மைகள் நம் உடலுக்கு கிடைக்கின்றன. உடல் எடையும் குறையும். இயற்கை உணவுகளில் பிரதானமானது காய்கறிகள், பழங்கள், விதைகள், பூக்கள்னு நிறைய இருக்குது. இதில் பழங்கள் முதலிடத்தில் இருக்குது. பழங்களை பொறுத்த வரைக்கும் தோலோடு சாப்பிட்றது, அப்படியே சாப்பிடணும், அதுதான் நல்லது. தோல் நீக்கி சாப்பிட வேண்டியதை தோலை நீக்கி சாப்பிடணும். சப்போட்டா, கொய்யா, மா போன்ற பழங்களை தண்ணியில் நல்லா சுத்தப்படுத்தி கடித்து சாப்பிடணும். பலா, அன்னாசி போன்ற பழங்களை தோல் நீக்கி தான் சாப்பிடணும், சாப்பிட முடியும். இது போன்ற பழங்களை சாப்பிடும்போது தேன் அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிடலாம். என்ன பலன்னா ஜீரணத்தை அதிகப்படுத்தி முழு ஆற்றலையும் உடம்புக்கு தரும். காய்கறிகளை பொறுத்தவரை நீர் நிறைந்த காய்கறிகளும் மென்மையான காய்கறிகளும் சமைக்காமல் அப்படியே சாப்பிட உகந்தவை. வெள்ளரி, விதை நீக்கிய பிஞ்சு சுரைக்காய், கோவக்காய், சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், கேரட், கோஸ், பீட்ரூட், முள்ளங்கி போன்றவற்றை நல்லா கழுவி அப்படியே சாப்பிடலாம். ராஜேந்திரன் ஐயா, உங்கள் தோட்டத்தில் இந்த காய்கறிகள் கனிகள்லாம் கிடைக்கும். ரசாயனம் கலக்காமல் விளைவிக்கப்பட்டதா இருந்தால் அப்படியே சாப்பிடலாம். மூத்தவர் எண்பத்தி ஓரு வயது கொண்ட ஓஎஸ் ஆறுமுகமையா ஒரு முறை பாகற்காயை நம் முன்னாலேயே வெட்டி உள்ளிருக்கும் விதைகளை சுத்தப்படுத்திட்டு அதை அப்படியே பச்சையாக முறுக்க கடிச்சு சாப்பிட்றது போல் சாப்பிட்டார். எப்படின்னு கேட்டோம். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் கட்டாயம் இப்படி சாப்பிடணும். எனக்கு சுகர்லாம் இல்லை, இருந்தாலும் பச்சை காய்கறிகளை விரும்பி சாப்பிட்றேன். நான் சாப்பிடும்போது நீங்கள்லாம், அதாவது இளவட்டங்கள்லாம் சாப்பிட்டா என்னன்னு கேள்வி கேட்டார். எலுமிச்சை சாறு, இஞ்சி சாறு எடுத்துக்கும் போது அவை சமைக்காத உணவின் செரிமானத்தை அதிகப்படுத்தும். உணவே மருந்து, மருந்தே வாழ்க்கையாகிடக்கூடாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.